வணக்கம். இன்றைய mukkiya Seithigal. 2023ஆம் ஆண்டு அக்டோபர் 1ஆம் தேதிக்கு பிறகு பிறந்தவர்கள் பாஸ்போர்ட் விண்ணப்பத்துடன் பிறந்த சான்றிதழை இணைக்க வேண்டியது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு முழுவதும் இஸ்லாமியர்களின் ரமலான் நோன்பு தொடங்கியது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளிற்கு வாழ்த்து தெரிவித்தவர்களுக்கு நன்றி தெரிவித்துள்ளார். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் இன்று மாசி திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கி 12 நாட்கள் நடைபெற உள்ளது. 12ஆம் வகுப்பு மாணவ மாணவியருக்கான பொதுத் தேர்வு நாளை தொடங்க உள்ளது. இதற்காக தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் 3316 தேர்வு மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. நடிகை விஜயலட்சுமி அவர்கள் விவகாரம் தொடர்பான சீமான் அவர்கள் மேல்முறையீடு மனு உச்சநீதிமன்றத்தில் நாளை மறுநாள் விசாரணைக்கு வருகிறது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் மார்ச் 5ஆம் தேதி நடைபெறும் அனைத்துக் கட்சி கூட்டத்தில் பாஜக பங்கேற்காது என்று தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் தெரிவித்துள்ளார். 11 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதவுள்ள மாணவ மாணவியர்களுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் உள்ள பள்ளிகளில் பொதுத் தேர்வு நாளை தொடங்கவுள்ள நிலையில் மாணவர்கள் நலனுக்காக மேற்கண்ட இந்த தேர்வு கட்டுப்பாட்டு அறை தொடர்பு எண்கள் அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் வெளியிட்டுள்ளார். சீமான் அவர்களின் வீட்டின் பாதுகாவலர் அமல்ராஜ் மற்றும் பணியாளர் சுபாகர் ஆகியோருக்கு ஜாமீன் வழங்கியது சோழிங்கநல்லூர் நீதிமன்றம். தமிழ்நாடு முழுவதும் அரசு பள்ளிகளில் 2025-26ஆம் கல்வியாண்டிற்கான மாணவர் சேர்க்கையை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். அறிஞர் அண்ணா மற்றும் கலைஞர் கருணாநிதி ஆகியோரின் நினைவிடத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினார். தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பான அனைத்துக் கட்சி கூட்டத்தில் அதிமுக பங்கேற்கும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்துள்ளார். நெல்லையில் 2 வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் உட்பட 13 பேர் பணியிட மாற்றம் செய்யப்பட்டனர். கோவையில் செம்மொழி பூங்கா அமைக்கும் திட்டப்பணிகள் 75% முடிவடைந்துள்ளதாக மாநகராட்சி நிர்வாகம் தெரிவித்துள்ளது. 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதத்தில் 86 லட்சம் பயணிகள் சென்னை மெட்ரோ ரயிலில் பயணம் செய்துள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெருநகர சென்னை மாநகராட்சியின் தற்போதைய மண்டலங்களின் நிர்வாக பகுதிகளை சீரமைத்து மண்டலங்களின் எண்ணிக்கையை 15இலிருந்து 20ஆக உயர்த்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். 19 கிலோ எடை கொண்ட வணிக பயன்பாட்டிற்கான சிலிண்டரின் விலை 5 ரூபாய் 50 காசுகள் உயர்ந்து ஒரு சிலிண்டர் 1965 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து வீட்டு உபயோக சிலிண்டரின் விலையில் எந்த ஒரு மாற்றமில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 120 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 63,520 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 105 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் 72வது பிறந்தநாளான இன்று தமிழ், ஆங்கிலம் மற்றும் தெலுங்கு மொழிகளில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்துள்ளார் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள். அண்ணா பல்கலைக்கழகத்தில் இந்த ஆண்டு புதிதாக இணையவழி MBA படிப்பு அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
இந்தியாவும் ஐரோப்பிய ஒன்றியமும் இந்த ஆண்டு இறுதிக்குள் தடையற்ற வர்த்தக ஒப்பந்தத்தை இறுதி செய்ய இலக்கு நிர்ணயித்துள்ளன என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்துள்ளார். முதுநிலை படிப்புகளில் சேர்வதற்கான கியூட் தேர்விற்குரிய கால அட்டவணையை NDA வெளியிட்டுள்ளது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாளை ஒட்டி மக்கள் நீதி மய்ய கட்சியின் தலைவரும் நடிகருமான கமலஹாசன் அவர்கள் நேற்று முதல்வருக்கு நேரில் சென்று வாழ்த்து தெரிவித்துள்ளார். நிதியாண்டின் இறுதி மாதமான மார்ச்சில் சனிக்கிழமைகளில் அனைத்து பத்திரப்பதிவு அலுவலகங்களும் வழக்கம் போல் செயல்படும் என்று அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. தமிழகத்தில் இன்று கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர் மற்றும் ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. 22 சிறந்த பால் உற்பத்தியாளர்கள் சங்க செயலாளர்களுக்கு ஊக்க பரிசாக ரொக்கமாக 5,50,000 மற்றும் சான்றிதழ்களை பால்வளத்துறை அமைச்சர் ராஜகண்ணப்பன் அவர்கள் வழங்கினார். மதுரை மெட்ரோ ரயில் திட்டப் பணிக்கான அனைத்து துறை அதிகாரிகளுடன் இணைந்து மெட்ரோ நிர்வாகத்தினர் ஆய்வு மேற்கொண்டுள்ளனர். விழுப்புரம் மாவட்டம் வீடூர் அணையிலிருந்து மார்ச் 3ஆம் தேதி முதல் ஜூலை 7ஆம் தேதி வரை நீர் திறக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. 492 கோடியில் பிரம்மாண்டமாக கட்டப்பட்டு வரும் பஞ்சாப்பூர் பேருந்து நிலையம் மார்ச் இறுதியில் திறக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாநிலங்களுக்கு 50% நிதி பகிர்வு வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு மீண்டும் வலியுறுத்துகிறது என்று அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் தெரிவித்துள்ளார். புதிய 72 வழித்தடங்களில் மினி பேருந்துகளை இயக்க விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுவதாக சென்னை மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். திருப்பரங்குன்றம் முருகன் சுவாமி திருக்கல்யாணத்தை முன்னிட்டு மார்ச் 18ஆம் தேதி மீனாட்சி அம்மன் சுவாமி கோவிலில் நடை சாத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. 10% தள்ளுபடி திட்டத்தை மார்ச் 1ஆம் தேதியாகி இன்று முதல் நிறுத்தப்பட உள்ளதாக சென்னை மெட்ரோ ரயில் நிர்வாகம் அறிவித்துள்ளது. அனைத்து உள்ளாட்சி அமைப்புகளிலும் மாற்றுத்திறனாளிகளுக்கு நியமன முறையில் உரிய பிரதிநிதித்துவம் வழங்கப்படும் வகையில் வரும் சட்டமன்ற கூட்டத்தொடரில் உரிய சட்டத்திருத்தம் கொண்டுவரப்படும் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். இணையவழி விளையாட்டு குறித்து பல்வேறு தலைப்புகளில் கட்டுரை போட்டிகள் நடைபெற்றது. இதில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியருக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. இந்திய பொருளாதார வளர்ச்சியில் தமிழ்நாடு முக்கிய பங்கு வகித்து வருகிறது என்று மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள் தெரிவித்துள்ளார். ஐயா வைகுண்டர் அவதார தினத்தை முன்னிட்டு வருகின்ற மார்ச் 4ஆம் தேதி திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மற்றும் தென்காசி ஆகிய மாவட்டங்களுக்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய அளவிலான விளையாட்டுப் போட்டிகளில் பதக்கங்கள் வென்ற 44 மாற்றுத்திறனாளி வீரர் மற்றும் வீராங்கனைகளுக்கு ஊக்கத்தொகையாக 2,52,00,000 ரூபாய் காசோலையை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். தமிழுக்காக நாம் அனைவரும் ஒன்றுபட்டு போராடுவோம் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அழைப்பு விடுத்துள்ளார். மதுரை கோரிப்பாளையம் பகுதியில் மேம்பால பணிகள் காரணமாக இன்று முதல் போக்குவரத்து மாற்றம் செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
உத்தரப்பிரதேச மாநில தூய்மை பணியாளர்களுக்கு மாத ஊதியத்தை 16,000 ரூபாயாக உயர்த்தப்படுவதாகவும் போனஸாக 10,000 வழங்கப்படுவதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களின் வழக்கில் கூடுதல் குற்றப்பத்திரிகைகளை ஒரே வழக்கில் இணைத்து சிறப்பு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியத்தின் சார்பில் புதிதாக கட்டப்பட்டுள்ள 1046 அடுக்குமாடி குடியிருப்புகளை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்தார். மகா கும்பமேளாவில் சுமார் 65 கோடி பக்தர்கள் பங்கேற்று புனித நீராடியுள்ளனர் என்று தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடி மாநகராட்சியில் 2025-26 நிதியாண்டிற்கான 7 கோடியே 45 லட்சம் ரூபாய்க்கான உபரி வருவாய் பட்ஜெட்டை மேயர் ஜெகன் பெரியசாமி அவர்கள் நேற்று தாக்கல் செய்தார். மாசி மகத்தையொட்டி வருகின்ற மார்ச் 13ஆம் தேதியன்று புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் உள்ள அரசு மற்றும் தனியார் பள்ளிகளுக்கு கல்வித்துறை விடுமுறை அறிவித்துள்ளது. மேலும் அன்றைய தினம் பொதுத் தேர்வுகள் இருந்தால் அவை வழக்கம் போல நடைபெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய நெடுஞ்சாலைத்துறை அமைச்சகம் 2025-26 நிதியாண்டில் 10,000 கிலோமீட்டர் தூரத்திற்கு சாலை அமைக்க இலக்கு நிர்ணயித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஆவின் பால் மற்றும் பால் உபப்பொருட்களின் தினசரி விற்பனையை 1 கோடியே 50 லட்சம் ரூபாயாக உயர்த்த வேண்டும் என்று அமைச்சர் ராஜகண்ணப்பன் அவர்கள் தெரிவித்துள்ளார். தொழில் நகரான கோவையில் தகவல் தொழில்நுட்ப நிறுவனங்கள் பெருகி வரும் நிலையில் இந்தியாவிலேயே இரண்டாம் நிலை நகரங்களில் உலகளாவிய திறன் மையங்கள் அமைய உள்ள நகரங்களின் பட்டியலில் 3ஆம் இடம் பிடித்துள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.